அது இப்போ பெரிய முதலாளி காசாக்குறான் மாதிரி நீங்கள் பெரிய முதலாளின்னா அவங்க வசதிக்காக தான் இந்த எளிய மக்களினுடைய இருப்பிடங்கள் காலி பண்ணப்படுதே. அதுக்கு என்ன செய்ய சொல்கிறீங்க?
ஆனால் அவங்களுக்கு மட்டும் பட்டா மட்டும் கொடுக்குறாங்க, அந்த இடத்த மட்டும் இடிக்க முடியல. நான் அடையார் ரிவர் பக்கத்துலேயே காசாகிராண்ட் எலும்பு இருக்குது, பல்லாவரம் ரிவர் பக்கத்துலேயே காசாகிராண்ட் எலும்பு இருக்குது. ஆனால் அது ஓரமாக இருக்கக்கூடிய மக்களை மட்டும் அகற்றிருக்காங்க. இது என்ன நியாயம்? அவங்களுக்கு எப்படி பட்டா வந்தது, இவங்களுக்கு ஏன் பட்டா வரல?
பாவப்பட்ட மக்களுக்கு பட்டா இல்லை, பணக்காரங்களுக்கு பட்டா இருக்குது. இது நாடே முதலாளிகளினுடைய நாடு தானே. இது குடிமக்களுக்கான நாடோ அது ஒன்றும் கிடையாது. இது பல முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் தொடர்ச்சியாக கட்டமைக்கப்படுது. அதில் இதெல்லாம் நமக்கு சான்றாக தெரியுது, இப்போ வெளிப்படையாக தெரியுது.
சென்னையில் மொத்தம் அதிகமான ஏரிகள் காணப்பட்டது. ஆனால் திமுக ஆட்சியில் ஏரியிலே,
சென்னையில் மொத்தம்னு சொல்லக்கூடாது தம்பி, சென்னையே ஒரு ஏரி நகரம்.
ஆனால் அந்த கணக்கு நீர்வளத்தை எடுத்தாவே.
இருங்க வேளச்சேரி, இருங்க வேளச்சேரி, செம்மஞ்சேரி, பழவந்தாங்கல், கல்லுக்குட்டை, வேடந்தாங்கல், தாங்கல்னாலும் ஏந்தல்னாலும் இந்த இது குட்டைங்கனாலும் நீர்த்தேக்கம்தான். ஏரி, சென்னஞ்சேரி, வேளச்சேரி. இப்போ வள்ளுவர் கோட்டமே ஏரியில் தானே கட்டப்பட்டிருக்கு. எல்லா ஏரிகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையே ஒரு ஏரி நகரம்தான். ஏரியை ஆக்கிரமிச்சு தான் இது எல்லாம் கட்டப்பட்டிருக்கு. இப்போ அதில் பல ஏரிகள் இருக்குது. இதில் 22 ஏரி இருக்குது பள்ளிக்கரணையில், இந்த இதில் பரந்தூரில். அதை தூத்துட்டு விமான நிலையம் கட்டணும்னு நினைக்கிறாங்களா? அதை யாரும் எதுக்கிறது இல்லையே. அது ஆக்கிரமிப்பு இல்லையா? கடற்கரையில் கல்லறை கட்டினது கடற்கரை ஆக்கிரமிப்பா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க. கடற்கரை நீர்நிலை இல்லை, அது நீர்நிலையில் வராதா? அதிகாரம் மிக வலிமையானது. அதனால் அம்பேத்கர் சொல்றாரு, இவர்கள் அதிகாரம் வலிமையானது மட்டும் இல்லை, மிக கொடுமையானது.